4 கட்ட தேர்தலில் 45 கோடி பேர் வாக்களித்து உள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டுக்கு அடுத்த 5 நாட்கள் மஞ்சள் எச்சரிக்கை. சென்னை வானிலை மையம் அறிவிப்பு. செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மேல்முறையீடு வழக்கை உச்ச நீதிமன்றம் ஜூலை 10ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டது. இந்தியா கூட்டணிக்கு வெளியே இருந்து ஆதரவு அளிப்பதாக மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். பசுவதை செய்வோரை தலைகீழாக தொங்கவிடுவோம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சால் சர்ச்சை. செல்லப்பிராணிகள் வளர்க்க அனுமதி உரிமம் விரைவில் ஆன்லைன் வழியாக வழங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. Char Dhaam யாத்திரைக்கு முன்பதிவு கட்டாயம். உத்தரகாண்ட் அரசு அறிவிப்பு. இந்திய மசாலா பொருட்களின் தரநிலைகளை பரிசோதனை செய்யும் பணிகள் தீவிரம். பல கட்ட பரிசோதனைகளுக்கு பின்னரே விற்பனைக்கு அனுமதிக்கப்படுகிறது. இனி PF முன்பணம் 3 நாட்களில் பெறலாம் என தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலானது 7 கட்டங்களாக நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்களில் 102 தொகுதிகளுக்கு கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற்றது. அதேபோல் இதுவரை 370 தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. மேலும் நடந்து முடிந்த 4 கட்ட மக்களவைத் தேர்தலில் இதுவரை 45 கோடி பேர் வாக்களித்துள்ளனர். ஆனால் 66.95% வாக்குகள் மட்டுமே பதிவாகியுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. எனவே எஞ்சியுள்ள 3 கட்ட தேர்தல்களில் வாக்குப்பதிவின் அளவை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கவும், தகுதியுள்ள அனைத்து வாக்காளர்களுக்கும் உரிய நேரத்தில் பூத் ஸ்லிப்புகளை வழங்கவும் மாநில தேர்தல் அதிகாரிகளுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. மே 18 முதல் 20 வரை 3 நாட்களுக்கு தமிழகத்தின் சில பகுதிகளில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அக்னி நட்சத்திரத்தின் கோடை நாட்கள் இருந்த போதிலும் சென்னை உள்ளிட்ட சில பகுதிகளில் வானிலை சீராக உள்ளது. சில பகுதிகளில் மிதமானது முதல் பலத்த மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் மே 18, 19, 20 ஆகிய தேதிகளில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. மேலும் 14 மாவட்டங்களில் இன்று மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பண மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரி உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளார். இந்த மனு மீதான விசாரணையின் போது அமலாக்கத்துறை சார்பில் விசாரணையை கோடை விடுமுறையின் முதல் வாரத்துக்கு தள்ளி வைக்க வேண்டும் என வாதிடப்பட்டது. செந்தில் பாலாஜி சார்பில் மனுதாரர் 330 நாட்களுக்கும் மேலாக சிறையில் உள்ளார். இடைக்கால ஜாமீன் வழங்குவது குறித்து பரிசீலிக்க வேண்டும் என வாதிடப்பட்டது. அப்போது நீதிபதிகள் 300 நாட்களுக்கு மேல் சிறையில் இருப்பதால் மனுதாரருக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்ற வாதம் ஏற்கும்படி இல்லை. 2 ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் இருப்பவர்களின் வழக்குகள் உள்ளன என குறிப்பிட்டு விசாரணையை இன்றைய தேதிக்கு ஒத்திவைத்தார். அதன்படி செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரிய மனு இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது சொலிசிட்டர் ஜெனரல் வேறு ஒரு வழக்கில் ஆஜராவதால் வழக்கு விசாரணையை வேறு ஒரு தேதிக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை வாதிட்டது. இதையடுத்து இந்த வழக்கின் விசாரணையை ஜூலை 10ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வழக்கை நாளை விசாரிக்க வேண்டும் என்ற செந்தில் பாலாஜி தரப்பின் கோரிக்கையை நிராகரித்த நீதிபதிகள் அமலாக்கத்துறை தரப்பு வாதத்தை கேட்காமல் உத்தரவு பிறப்பிக்க முடியாது என கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேற்கு வங்காள முதலமைச்சரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சித் தலைவருமான மம்தா பானர்ஜி புதன்கிழமை ஹூக்ளியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசுகையில், மக்களவைத் தேர்தலுக்குப் பிறகு இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் தனது கட்சியான திரிணாமுல் காங்கிரஸ் அதற்கு வெளியிலிருந்து ஆதரவு அளிக்கும். இந்திய கூட்டணிக்கு நாங்கள் தலைமைத்துவத்தை வழங்குவோம். மேலும் வெளியிலிருந்து சாத்தியமான எல்லா வழிகளிலும் அவர்களுக்கு உதவுவோம். வங்காளத்தில் எங்கள் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள் ஒருபோதும் பிரச்சனையை எதிர்கொள்ளாமல் இருக்கவும், 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிபவர்கள் சவால்களை எதிர்கொள்ளாதிருக்கவும் நாங்கள் ஒரு அரசாங்கத்தை அமைப்போம். இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வருவதை திரிணாமுல் காங்கிரஸ் உறுதி செய்யும் என்று கூறியிருக்கிறார். பீகாரில் உள்ள மதுபானி என்ற பகுதியில் தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்ட மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இந்த பகுதியில் பசுவதை வழக்குகள் அதிக எண்ணிக்கையில் பதிவாகி வருகின்றன. மோடி மீண்டும் பிரதமரானால் பசுவதையில் ஈடுபடுவோர்களை தலைகீழாக தொங்கவிடுவோம். இது அன்னை சீதையின் பூமி. இங்கு பசுவதை செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த பகுதியில் பசு கடத்தல் மற்றும் இறைச்சிக்கு அனுமதி அளிக்க மாட்டோம். இதுதான் பிரதமர் நரேந்திர மோடியின் வாக்குறுதி என்று பேசியுள்ளார். அமித்ஷாவின் இந்த பேச்சு தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வீட்டு வளர்ப்பு நாய் கடித்ததில் 2 குழந்தைகள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதன் காரணமாக வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகளுக்கான உரிமம் பெற சென்னை மாநகராட்சியில் அனுமதி பெற வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. இந்நிலையில் செல்ல பிராணிகளை வளர்ப்பவர்களுக்கு சென்னை மாநகராட்சி அனுமதி வழங்கி வருகிறது. குறிப்பாக கடந்த 15ஆம் தேதி வரை 1236 செல்லப்பிராணி உரிமம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உரிமம் பெறுவதில் பல்வேறு பிரச்சினைகள் ஏற்படுவதால் கால்நடை உரிமையாளர்கள் தங்கள் செல்லப்பிராணிகளின் புகைப்படங்களை குலம் மற்றும் நிறம் போன்ற விவரங்களுடன் பதிவேற்றக்கூடிய வகையில் ஆன்லைன் வழியாக உரிமம் பெறும் முறையை விரைவில் அறிமுகப்படுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆன்லைன் வழியாக உரிமம் வழங்கும் முறை செல்லப்பிராணிகளை வளர்க்கும் உரிமையாளர்களுக்கு எளிமையாக என்றும் சென்னை மாநகராட்சி சார்பில் தெரிவிக்கப்படுகிறது.
இந்துக்களின் 4 புனித தலங்களான பத்ரிநாத், கேதார்நாத், கங்கோத்ரி மற்றும் யமுனோத்ரி ஆகிய இடங்களுக்குச் செல்லும் யாத்திரை Char Dhaam யாத்திரை என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டு Char Dhaam யாத்திரை கடந்த 10ஆம் தேதி தொடங்கியது. குளிர்காலத்தில் குகை கோயில்கள் மூடப்பட்டிருக்கும். கோவிலுக்குச் செல்லும் பாதைகள் பனியால் மூடப்பட்டிருக்கும் என்பதால் பாத யாத்திரையும் தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே சிவபெருமானை தரிசிக்க வரும் பக்தர்கள் வருடத்தில் 6 மாதங்கள் மட்டுமே இந்த கோயில்களுக்குச் செல்ல முடியும். ஒவ்வொரு நாளும் நாடு முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் Char Dhaam யாத்திரை மேற்கொள்கின்றனர். Char Dhaam யாத்திரையில் பங்கேற்க முன்பதிவு அவசியம் என உத்தரகாண்ட் அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் உத்தரகாண்ட் தலைமைச் செயலர் ராதா ரத்தோர் முன்பதிவு இல்லாமல் வரும் பக்தர்கள் Char Dhaam யாத்திரை செல்ல அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என அனைத்து மாநில அரசுகளுக்கும் கடிதம் எழுதியிருப்பது குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளுக்கு இறக்குமதி செய்யப்படும் இந்திய மசாலா பொருட்களில் எத்திலின் ஆக்சைடு போன்ற பூச்சிக்கொல்லிகள் இருப்பது கண்டறியப்பட்டு சில நாடுகளில் இந்திய மசாலாக்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்திய மசாலாக்கள் இறக்குமதிகள் தொடர்பான மாசுபாடுகள் குறித்த புகார்கள் எழுந்தன. இதனையடுத்து இங்கிலாந்து நாடு இந்திய மசாலாக்களை கடுமையாக கண்காணித்து பரிசோதனை செய்த பின்னரே விற்பனைக்கு அனுமதிக்கிறது. இங்கிலாந்து நாட்டில் உள்ள உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் அனைத்து விதமான இறக்குமதி மசாலாக்களும் பாதுகாப்பு மற்றும் தரநிலைகளை பூர்த்தி செய்வதை உறுதிப்படுத்தப்படுவதை கண்காணிக்கின்றனர். இந்த பரிசோதனைகள் ஹாங்காங் மற்றும் சிங்கப்பூர் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் இந்திய மசாலா பொருட்களை திரும்பப் பெற உத்தரவிட்டதை தொடர்ந்து மேற்கொள்ளப்படுவது குறிப்பிடத்தக்கது. கொரோனா பரவலின் போது தொழிலாளர்களின் PF முன்பணத்தை எளிதாக பெறும் வகையில் தானியங்கி நடைமுறையை பணியாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு தொடங்கியது. இதன்படி மருத்துவ செலவுக்காக முன்பணம் கோரி அனுமதிக்கும் போது 3 நாட்களில் பெற முடியும். தற்போது மருத்துவ தேவை தவிர்த்து கல்வி, திருமணம், வீடு கட்டுதல் போன்ற காரணம் கோரி விண்ணப்பித்தால் 20 நாட்கள் காத்திருக்க வேண்டியுள்ளது. இந்நிலையில் அனைத்து வகையான தேவைகளுக்கும் முன்பணம் பெறுவதை தானியங்கி முறையாக மாற்றப்பட்டுள்ளது. இதன் மூலம் 1 லட்சம் வரை தொழிலாளர்கள் தங்களின் PF முன்பணம் கோரி விண்ணப்பித்த 3 நாட்களில் எளிதாக பெற முடியும் என தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு தெரிவித்துள்ளது.